திறத்தல் களவு செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாகன்னு யாத்திராகமம் இருபது பதினஞ்சு நமக்கு சொல்லுது. தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான அமெரிக்கர்களும் பிரிட்டிஷ்காரர்களும் எட்டாவது கட்டளையான களவு செய்யாதிருப்பாயாகங்கிறத மீறுவது தவறுன்னு இப்பவும் சொல்றாங்க. யாத்திராகமம் இருபது பதினைந்து நமக்கு அந்த கட்டளை தருது. ஒரு பேங்கை கொள்ளையடிக்கிறது, இல்லனா கடையில இருந்து பொருளை எடுக்கிறது, இல்லனா செக்ல கையெழுத்து மோசடி பண்றது எல்லாம் திருட்டுன்னு நமக்கு தெரியும். ஆனா நாம ஒருத்தர் இன்னொருத்தர் கிட்ட ரொம்பவே நுட்பமான விதத்துல திருடுறோம். அதை பத்தி சிந்திக்கிறதும் கூட கிடையாது. நாம ஒருத்தர் இன்னொருத்தருடைய நேரத்தை திருடுறோம். அதாவது கடைசி தடவை லஞ்ச் சாப்பிட உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டை நீங்க சந்திச்சப்ப நிறைய விஷயங்களை செய்யறதுக்கு நீங்க பிளான் பண்ணியிருந்தீங்க. ஆனா அவரை நீங்க சந்திக்க போறதுக்கு முன்ன ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்க விரும்பி அங்க நீங்க போனப்ப பதினஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. நீங்க அவரோட நேரத்தை திருடிட்டீங்க. நாம ஒருத்தர் இன்னொருத்தரோட அங்கீகாரத்தையும் கூட திருடுறோம். நிறுவன தலைவர் டேனியலை ஒரு ரிப்போர்ட் பத்தி பாராட்டுறதுக்கு ஹால்ல நிறுத்தினப்ப டேனியல் ரொம்ப ஈஸியா புதுசா வேலைக்கு வச்சவர் தான் ரிப்போர்ட்டை தயாரிச்சாருன்னு சொல்ல தவறிட்டாரு. டேனியல் அவரோட அங்கீகாரத்தை திருடிட்டாரு. ஆனா இன்னொருத்தருக்கு பிரச்சனைய தீக்கிறப்ப உண்மைய சொல்லணும்னா நாம அவங்களோட ரொம்ப முக்கியமான விஷயங்களை திருடுறோம்னு எப்பவாவது உணர்ந்திருக்கீங்களா? ஒரு நண்பர் பிரச்சனையை சந்திக்கிறப்ப அதை உடனே தீக்கணுங்கிற ஒரு ஆசை நமக்குள்ள இருக்கும். நாம அவங்களுக்கு தேவையில்லாத அறிவுரையை தருவோம், யாரையாவது உதவிக்கு கூட அழைப்போம், இல்லனா அந்த இடத்துலயே தேவையை பூர்த்தி செய்ய நினைப்போம். குறிப்பா யங் அடல்ட்ஸ வச்சிருக்கிற பேரண்ட்ஸ் இதை செய்வாங்க. உண்மையை சொல்லணும்னா இது திருடுதலாகும். இதை உங்களுக்காக நாங்க வெளிப்படுத்துறோம். நாம இன்னொருத்தரோட பிரச்சனைகளை திருடுறப்ப தங்களோட தவறுகள்ல இருந்து அவங்க கத்துக்கிற வாய்ப்பை நாம திருடுறோம். அவங்களோட தனிப்பட்ட வளர்ச்சியையும் போட்டியிடுற திறமையையும் நாம திருடுறோம். ஆனா எல்லாத்துக்கும் மேல அவங்க தங்களோட ஆதாரமா இருக்கிற தேவன் கிட்ட போய் தங்களோட வாழ்க்கை அவரோட வார்த்தைகள்ல செயல்கள்ல பாக்குற வாய்ப்புகளை திருடுறோம். மத்தவங்களோட பிரச்சனையை நீங்க தீர்த்திருக்கீங்களா? நிச்சயமா அதை நாம சரி பண்ணலாம். நாம எடுத்ததை அவங்க கிட்ட திருப்பி தரலாம். நாம அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்களாவே பிரச்சனையை சரி பண்ண முடியும்னு நாம நம்புறோம்னு கேட்கிறப்ப தேவன் உதவி செய்வேன்னு வாக்கு பண்ணி இருக்காருன்னு நாம உறுதி அளிக்கலாம். இப்படி நீங்க செய்யறது மூலமா உண்மையை சொல்லணும்னா நீங்க அவங்கள தேவனுக்கு பக்கத்துல கொண்டு வருவீங்க. அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருப்பீங்க. தேவன் ஆசீர்வதிப்பாராக.